நான் Bismillah cars பேசுறேன். Bismillah கார்ஸில் இனிய பொங்கல் தின நல்வாழ்த்துக்கள். Happy Pongal. Pongal அது ரெண்டு வண்டி முடிஞ்சிச்சுங்க. நேற்று நைட்டு தான் வீடியோ போட்டேன். டவரா வச்சு சும்மா ஒரு பொங்கல் விஷயா தான் நான் போட்டேன். மொத்த வண்டி இருக்குன்னு தான் காமிச்சிருந்தேன். டவராவும் லோ பட்ஜெட்லங்க, ஃபுல் ஆப்ஷனு நம்மளுக்கு டவரா இருக்கு. AC, power steering, power window, roof AC எல்லாமே வந்துருங்க. 3,65,000 ரூபாய் தான் லோ பட்ஜெட்டுக்கு. 12 பேர் போற வண்டி இருக்கு. அதே மாதிரி இந்த வண்டி பாருங்க, நம்ம சப்ஸ்கிரைபர் தான் சென்னை கிட்ட வாலாஜாபாத் இருக்குங்களா, செங்கல்பட்டு தான் முன்னாடி ஒரு வாலாஜாபாத், வாலாஜாபாத்ல வராங்க. நம்ம சப்ஸ்கிரைபர் ரொம்ப வருஷமா ஒரு கனவு, ஒரு வண்டி எடுக்கணும் ஒரு கனவு. அந்த கனவு இந்த பொங்கல் அதுவும் இன்னைக்கு ரீச் ஆகுது. நம்பி அவங்க நல்ல பொருள் கொடுப்பேன். நம்ம சப்ஸ்கிரைபர் 4 பேரும் ஃப்ரெண்ட்ஸுங்க தான் வந்தாங்க. இவர் சார் தான் வண்டி எடுக்கிறாரு. பேசி நம்மளால முடிஞ்ச வரைக்கும் நெகோசியேட் பண்ணி வாங்கி கொடுத்துட்டேன். ஓட்டியும் காமிச்சேன். வண்டி சூப்பர் குவாலிட்டிங்க. வண்டி இன்ஜின்ல இருந்து ஏசில இருந்து ஏர் பேக்ல இருந்து எல்லாமே வந்துடும். ஒரு கம்மி பட்ஜெட் தான், டூ வீலர் பட்ஜெட் தான் இந்த வண்டியை. நம்ம சப்ஸ்கிரைபர் வந்தா நம்ம நல்லபடியா கொடுப்போம். இந்த புக் கொடுக்குற அவரே கமெண்ட் சொல்லுவார், கேட்டுங்க.
வாலாஜாபாத்லேருந்து வரோம் சார். நாங்கள் வண்டி வாங்கி வந்து பார்த்தோம். வீடியோ ஆல்ரெடி பார்த்துருக்கோம். ஒரு 6 வருஷமா வீடியோ பார்த்துட்டு இருக்கோம். வருது எல்லாமே நல்லா இருந்துச்சு. வந்து பார்த்தோம். இன்ஜின் எல்லாமே செக் பண்ணி காமிச்சாரு. வண்டி நேரில் பார்க்கறது ரொம்ப நல்லா இருக்கு. இங்க வந்து எடுத்துங்க. வண்டி சூப்பராக இருக்கு சார். எல்லா வண்டி ஏசி எல்லாமே செக் பண்ணி சார் இருக்கு.
ஏசில பண்ணீங்களா? நீங்க ஓட்டுனீங்களா சொல்லுங்கப்பா, எப்படி வந்துச்சு வண்டி ஓட்டுனது?
சூப்பராக இருக்கு. ஓட்டி பார்த்து
ஓட்டி நல்லா தான் இருந்தது. இன்ஜின்லாம் நல்லா தான் இருந்தது.
சரிப்பா, நல்லபடியா வச்சுங்க. எவ்வளவு நாளா கனவு வண்டி எடுக்கணும்னு?
9 வருஷம், நிறைய வருஷம், 9 வருஷமா இருக்காது.
நிறைய வருஷம் கனவு. சரிப்பா, நல்லபடியா வச்சுங்க.
சரி சார்.
நல்ல வண்டி.
சரிங்க.
நீங்க 1000 கிலோமீட்டர் ஓட்டி கூட பாருங்க, அப்படியே அசால்ட்டா இருக்கும் வண்டி. சரியா? ரொம்ப நன்றிப்பா.
சரி.
நன்றி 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 நன்றிப்பா. சரிப்பா. பாருங்க, வேற லெவல் வேற மாதிரி இருக்குங்க. நேர்ல வாங்க, எக்கச்சக்கமா ரெண்டு வண்டி முடிஞ்சிச்சுங்க. ஒரு வண்டி டெலிவரி, ஒரு வண்டி அட்வான்ஸ். போன வாரம் வீடியோ போட்டு 12 வண்டி குடுத்துட்டேங்க. இது அதுக்கப்புறமா 6 வண்டிங்க. குடுக்குற பொருளை சுத்தமா கொடுக்கணும். வண்டி கிளீனா இருக்கு, பக்கா கண்டிஷன்ல வண்டி, ஒரு தெளிவான வண்டி, டவரா நல்லா இருக்கு. நம்பி வாங்க. இதை வந்தாங்க வாலாஜாபாத், காஞ்சிபுரம் டிஸ்ட்ரிக்ட் தான். நான் வாலாஜாபாத் சென்னை கிட்டங்க. கொடுத்தா நல்ல பொருள். அவ்வளவு தூரம் நம்புறாங்க. எவ்வளவு கடைங்க இருக்குங்க, தாண்டி வரணும்னா எவ்வளவு கடைங்க இருக்கு. 300 கடையை தள்ளி நம்மள்ட்ட வராங்கன்னா அது சுத்தமா கொடுப்போம். வாங்க, லோ பட்ஜெட்ல எக்ஸி இருக்கு, வேற லெவல்ல இருக்கு. சும்மா இருக்குங்க, ரொம்ப கம்மி ரேட் தான். பேர் ஒயிட்டு சும்மா இருக்கு, பியூர் ஓன் போடல. இனோவா இருக்கு, சின்ன வண்டிகளும் இருக்கு, பெரிய வண்டியும் இருக்கு. நம்பி வரீங்க, எத்தனை பண்ணுங்க. இதை ரெண்டு வண்டி வியாபாரம் பண்ணிட்டேன். இது காலையிலே போகி அதுவும் ரெண்டு வண்டி வியாபாரங்க. ஒரு வண்டி அட்வான்ஸ் ஆயிடுச்சு, ஒரு வண்டி டெலிவரி ஆகுது. நம்பி வரீங்க, எக்கச்சக்கமான வண்டி இருக்கு. இது 2019 இருக்குங்க. டாடா ஜஸ்ட் 19 இருக்கு, 16 இருக்கு, டிசைர் இருக்கு, அப்புறமா மான்சா இருக்கு. எவ்வளவு வண்டி இருக்கு தெரியுமா? லோ பட்ஜெட்ல வர்ணா இருக்கு, வேகனார் இருக்கு. நேர்ல வந்து பாருங்க. 1,37,000 ரூபாயில இந்த சாண்ட்ரோ சுத்தமா இருக்குங்க. 4 டயரும் புது டயரோட ஃபுல் ஆப்ஷன்ல இருக்கு. நம்பி வரீங்க. நிறைய வண்டிங்க இருக்கு. இண்டிகா லோ பட்ஜெட்டுங்க, 2017 ஒரு ஓனர். இது 2019, இதுவும் லோ பட்ஜெட். இது 2017 மாடல் லேட்டஸ்டாகவும் இருக்கு, எல்லாமே இருக்கு. நேர்ல வந்து பாருங்க. டாப் மாடல் வண்டிங்க நிறைய கொடுக்குறேன். நம்பி வரீங்க, நல்ல வண்டி எடுத்து போறீங்க. வாங்க, பொங்கலுக்கும் நம்ம ஆபீஸ் ஓப்பன்ல தான் இருக்கும். நேர்ல வாங்க, இதுமாரி நல்ல வண்டிங்களா எடுத்துன்னு போங்க. சரிவா, நல்லபடியா போயிட்டாங்க.
சரிப்பா, நல்லபடியா போயிட்டாங்க. ஓகேப்பா, ஓகேப்பா, பார்த்து பொறுமையா போங்கப்பா, டிராபிக்கா இருக்கு. பைக்ல வந்தாங்க, ரெண்டு பைக்ல வந்தாங்க. இந்த காரை எடுத்துட்டாங்க, இந்த கிளம்பிட்டாங்க. 130 கிலோமீட்டர்ல வந்திருக்காங்க, சென்னை கிட்ட தான். வந்து நம்மள்ட்ட வந்து எடுத்துன்னு போறாங்க. சரிப்பா, போயிட்டாங்கப்பா, நல்லபடியா. நல்லா சரிப்பா, போயிட்டாப்பா. எல்லாம் ஃப்ரெண்ட்ஸுங்க, ஃப்ரெண்ட்ஸுங்கெல்லாம் சேர்ந்து ஒரு வண்டி எடுத்துட்டாங்க. நம்பி வாங்க, நல்ல வண்டி எடுத்துமாங்க. Bismillah கார்ஸை மதிச்சு பார்த்து எல்லாரும் ரொம்ப ரொம்ப நன்றி. பொங்கலுக்கு நிறைய பேர் விஷ் பண்ணினே இருக்கீங்க. வாட்ஸ்அப்ல எக்கச்சக்கமா வந்துச்சு, கமான்லயே வந்து எனக்கு எல்லாருக்கும் ரீப்ளே பண்றேன். கொஞ்சம் ஒர்க்ல இருக்க முடிச்சுட்டு ரீப்ளே பண்றேன். மதிச்சு பார்த்த எல்லாருக்கும் நன்றி நன்றி. இனிய பொங்கல் நல்வாழ்த்துக்கள். நல்லபடியா பொங்கலை என்ஜாய் பண்ணுங்க. நன்றி.